ஊடகங்கள், அதாவது இதுவரைக்கும் எந்த ஒரு தலைமுறையிலையும் இந்த அளவுக்கு ஊடகங்கள் ரொம்ப தரம் தாழ்ந்து தரம் மீறி ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறதே கிடையாதுன்னு எல்லாருமே போட்டு புலம்புற அளவுக்கு இருக்குது. கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மீடியா ரொம்ப ரொம்ப தப்பான செயல்களையே செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் இருக்க யூடியூப் சேனல்கள் தான் வந்து தரம் தாழ்ந்து ஒரு விஷயத்தை பரப்புவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க, பொய்யான செய்திகளை வெளியிடுவாங்க. ஆனால் இந்த அச்சு ஊடகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து தலைமுறை தலைமுறை இருக்கவங்க கண்ணியம் காப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களே பார்த்தீங்கன்னா பொய்யான தகவலை தொடர்ந்து பரப்பிட்டுருக்காங்க. இதுதான் இந்திய அந்த நான்காவது தூண் சொல்லுவாங்க பார்த்தீங்களா பத்திரிகைக்கு, அதுக்கான ஒரு மிகப்பெரிய இடி அப்படின்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு முன்னணி பத்திரிகைகளே வந்து பொய்யான செய்திகளை சொல்றதும் திருத்தி சொல்றதும் எவ்வளவு கேவலமான விஷயம். இது இந்திய ஜனநாயகத்துக்கே மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சமூக ஆர்வலர்கள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதோ இப்போ சினிமா வச்சு உதாரணம் சொல்லணும்னா நம்ம இசைப்புயல் ar rahman பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த நீர் சத்து குறைபாடு டீஹைட்ரேட் ஆயிடுச்சு, அதை செக் பண்ணுறதுக்கு உள்ளே போயிருக்காரு. நம்ம ஆளுங்க உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு நெஞ்சு வலி, அவர் ஆஞ்சியோ செய்து கொண்டிருக்கிறார், இப்போதுதான் அவர் அந்த மீட்டர் மேலே வந்து நம்பர்ஸ் எல்லாம் டாக்டர் குறிச்சிட்டு இருக்காங்க. இந்த ரேஞ்சுக்கு ஒரு மின்னணி ஒரு முன்னணி அச்சு ஊடக பத்திரிகையே செய்தி வெளியிட்டிருக்காங்க. இது எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். இது மட்டும் கிடையாது, இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மலையாள மெகாஸ்டார் மம்முட்டிக்கு வந்து ஒரு கொடிய நோய் இருக்குது அப்படின்னு இஷ்டத்துக்கு பரப்பிவிட்டானுங்க. ஏண்டா அவர் நோன்பு இருக்காரு, அதால் எந்த ஷூட்டிங்கும் கலந்துக்கல. ஏன்னா கொஞ்சம் டயர்டாக இருப்பார், நோன்பு இருக்காங்கன்னா காலையில் சாப்பிடவே கூடாது, ஒரு வேளை தான் சாப்பிட்ணும். ஸோ அப்படி இருக்கும்போது நடிக்க முடியாது, ஒரு என்ன சொல்கிறது முழு கமிட்மெண்ட்டோடு இருக்க முடியாது, அந்த உத்வேகத்தோட முழு ஈடுபாட்டோட அதை பண்ண முடியாது. ஸோ அதனால் நோன்பு முடிய வரையும் நம்ம நடிக்காமல் கேப் விடலாம் அப்படின்னு அவர் கிட்டத்தட்ட எவ்வளோ நானூறு ஐநூறு படம் நடிச்சுக்காரு மனுஷன். அவர் இதுக்கு விட்டா உடனே நம்ம ஆளுங்க இருக்காங்க போது உடனே வந்து அவருக்கு வந்து ஒரு வியாதி, அதனால் அவர் நடிக்கிறதே இல்லை பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுடா, நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து நம்ம மகேஷ் நாராயண் படத்தில் கலந்துக்க போகிறேன் ஷூட்டிங்கில் அப்படின்னு மம்முட்டி தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்லிட்டாங்க. ஸோ ஊடகங்களே, நீங்கள் வந்து தர்மத்தை மீறாதீங்க, உங்கள் கடமையை மீறாதீங்க அப்படின்லாம் சொல்லி பல வருஷம் ஆச்சு. அதற்கான தேவையும் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டும். நீங்கள் வந்து அடிப்படையாக ஒரு தர்மத்தை கடைபிடிப்பீங்க, ஊடக தர்மம், அது இப்போ எங்கே போச்சு அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ பெரிய பெரிய செலிபிரிட்டிகளுக்கே இந்த நிலைமை அப்படின்னா அடித்தட்டு மக்களுக்கு என்ன மாதிரியான நீங்கள் வந்து செய்தியை கொடுப்பீங்க அப்படிங்கிறத நினச்சி பார்க்கவே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குங்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு இனிமேலாவது ஏதாவது கொஞ்சம் ஒரு நேர்மையாக நடந்துக்குங்க அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வலோட வேண்டுகோளாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த ஊடகங்கள் திருந்துதா வருந்துதா இல்லை அப்படியே இருக்குதான்னு.